என்னங்க, எனக்கு இப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏன்?
இல்ல, நம்மலாம் வாழ்க்கையில தங்க நகையெல்லாம் எடுப்போமா என்னமோன்னு ஆசையெல்லாம் பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு நிஜமாவே எடுத்திருக்கோங்க. அதுவும் எனக்காக நீங்க எடுத்து கொடுத்துருக்கீங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஏய் லூசு, உனக்கு நான் எடுத்து கொடுக்காம வேற யார் எடுத்து கொடுப்பா?
என்னங்க, ஆனா கொஞ்சம் கவலையா இருக்கு.
ஏன்?
இல்ல, இப்போ வீட்டில் அத்தைக்கு தெரியாம எனக்கு மோதிரம் எடுத்து கொடுத்துட்டீங்க. இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சா வீட்டில் ஒரு பிரளயமே வெடிக்குமே. அதை பத்தி தான்.
இங்க பாரு, உன்னைய கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு தேவையானது எல்லாம் நான் செஞ்சுட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சு, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை. இனிமே நான் உனக்கு செஞ்சுதானே ஆகணும். உனக்கும் நான் தான் செய்யணும், அவங்களுக்கும் நான் தான் செய்யணும். இனிமே என்ன, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அவங்க காலத்துல எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டாங்க. இனிமே நம்ம காலத்துல நமக்கு பிடிச்சதானே செய்ய முடியும்.
இங்க எப்படி சொல்லுவீங்க? அத்தையை பார்த்தோன்னே மாத்தியில பேசுவீங்க.
ஐயய்ய, உனக்கு வேணான்னா சொல்லி எங்க அம்மாட்ட கொடுத்துட்றேன், ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஆ, கொடுப்பாரு கொடுப்பாரு. ம்.
சரி, அங்க டீ கடை இருக்கு, நிறுத்துறேன், டீ குடிச்சிட்டு போவோமா?
ஆ சரிங்க. அப்புறம் பஜ்ஜி போண்டா எதுவும் இருந்தா வாங்குங்க. அப்படியே அம்மா வீட்டுக்கும் போயிட்டு இந்த மோதிரத்தை காட்டிட்டு அப்படியே அவங்க வீட்டிலே இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு போலாம்.
ம் சரி. அன்புக்கு என்ன வேணும்? என்னது?
ஏங்க, அவளுக்கு பப்ஸ் வேணுமாங்க.
அப்படியா? வேற ஏதாவது குடிக்கிறதுக்கு? ஓ, அதையும் வாங்கணுமா? சரி வாங்கிடுவோம். சரி நிறுத்திடுவோமா? அம்மாச்சி வீடு வந்தாச்சு, அதுக்கப்புறம் வண்டி ஓட்டலாம். சரியா? இறங்குங்க.
அன்பு இறங்குங்க. ஏய், வீடு வந்துருச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? இறங்கு. வேண்டான்லாம் சொல்லக்கூடாது, இறங்குமா.
தங்கம், அப்ப இறங்குடா, அப்பா இறங்க போறேன். அப்புறமேட்டு வண்டியில உட்காந்துதுன்னா கீழே விழுந்துருவேன்.
அப்புறமேட்டுக்கு போலாம். அம்மாயி வீட்டுக்கு இந்த மோதிரத்தை காட்டிட்டு இந்த பஜ்ஜி போண்டெல்லாம் வாங்கியிருக்கோம்ல, அதெல்லாம் கொடுத்துட்டு போலாம். இறங்கு. அம்மா அம்மா அம்மா, மகா, சந்தோஷ்.
யாரும் இல்ல போல இருக்கே.
ஏங்க, கதவு திறந்து தானே கிடக்குது, அப்படி எதுவும் வெளியே போக மாட்டாங்களே.
ஒருவேளை பின்னாடி பக்கம் எதுவும் இருக்காங்களோ என்னமோ.
ஆமால, அங்க எதுவும் இருக்காங்களே என்னமோ.
சரி வா, பின்னாடி போய் பாப்போம்.
அன்பு, ஆத்தி ஆத்தி, கோவம் எப்படி வருது பாருங்க. முளைச்சு 3 இலை விடல. ஏங்க, இவ வேணாங்க நமக்கு, கொடுத்துட்டு வேற யாரையாவது வாங்கிட்டு வந்துருவோம், சரிங்களா?
ஆ அப்புறம் இப்படி நீ எல்லாம் பண்ணிட்டு இருந்தானே உன்னை கொடுத்துட்டு வேற தரம் வாங்கிட்டு வந்துருவோம். ஒழுங்கா இருக்கணும் சமத்தா. கொஞ்ச நேரம் மட்டும் இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு அன்பை கூட்டிக்கிட்டு அப்பா வண்டியில ஒரு ரவுண்டு சுத்திட்டு வருவாரு. கம்முன்னு இருக்கணும் சரியா?
சரி வா, பின்னாடி இருக்காங்களான்னு பார்த்து காட்டிட்டு போகலாம்.
ஆ சரிங்க.
அத்தை போதும் அத்தை.
என்னம்மா இன்னும் 2-3 கட்டை தான் இருக்கு, அதையும் உடச்சு வச்சுட்டேன்னா அப்புறம் அதை கட்டு கட்டி வச்சிடலாம்.
ஏத்த அதுக்குன்னு இன்னைக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு லீவு. கம்முன்னு படுத்து ரெஸ்ட் எடுப்பீங்களா? அதை விட்டுட்டு அதை பண்றேன் இதை பண்றேன்ட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன இதுக்கு அவசரம்?
இல்லைம்மா, விறகு நம்ம எதுவும் கேஸ் அடுப்பெல்லாம் வாங்கி எல்லாம் பயன்படுத்துறது இல்லை, விறகு தானே கிடைக்கும் போது இதெல்லாம் எடுத்து நம்ம அடுக்கி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்க மேலே பரன்ல, அதுக்கப்புறம் தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். மழை காலம்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப சிரமமாக போயிடும். அதுவும் இல்லாமல் உங்கள் அண்ணி வீட்டுக்கும் கொடுத்து விடணும்ல, அதுக்காக தான் உடச்சிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்குன்னு இதை அதை இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு அப்புறம் நீங்க உடம்பு சலமா படுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்றது? கொஞ்சம் நவருங்க, நான் வேணா உடைக்கிறேன்.
ஐயோ, நீ இதெல்லாம் செய்யக்கூடாதுமா, நீ கம்முன்னு இரு, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கையை பொத்து போயிடும்.
ஆ அப்ப உங்க கை மட்டும் ஆகாதா?
ஏண்டியம்மா, நான் சின்ன வயசுலேருந்து இந்த வேலை காட்டு வேலை அப்படி இப்படின்னு செஞ்சுருக்கேன், அதனால என் கைக்கு எந்த இதுவும் இல்லை. உனக்கு அப்படி இல்லைல்ல?
ம் அது சரிதான் அத்தை.
சரி, கொஞ்சோண்டு காப்பி மட்டும் வை, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தாகமா இருக்கு.
சார் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரவா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, காப்பி மட்டும் வை போதும்.
ஆ சரிங்க அத்தை. கொஞ்ச நேரம் உட்காருங்க, அவர் கூட வந்து உடச்சுக்குவாரு, நீங்க எதையும் பண்ணாதீங்க.
ஆ நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
அம்மா
வாங்கம்மா.
ஹை அன்பு, வந்துட்டியா? வா, இந்த கோழியை வச்சு இது பண்ணலாம். ஒடியா ஒடியா.
பாத்தி இந்த அன்பை நிரஞ்சன் இருக்கவும் என்னை பார்க்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே ஓடுறது.
உட்காருங்க, நீ காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ காப்பி தானே போடலாம். பஜ்ஜியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதெல்லாம் எடுத்து வச்சு போடலாம்.
எங்கம்மா வெளியே போயிட்டு வந்தீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாம்மா, டவுன் வரைக்கும் போயிட்டு வந்தோம்.
ஓ சரிம்மா, சரி உட்காருங்க, இந்த காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இந்தாங்க இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
என்னது இது?
என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இந்தாங்க.
பரவாயில்லம்மா, அழகா இருக்கு மோதிரம். யாருக்கு, உனக்கா?
ஆமாம்மா.
எத்தனை பவுனுமா?
அதுவா, அது ஒரு 3/4 பவுனுமா.
காசு எது?
சீட்டு போட்டிருந்தோம்லம்மா, அடுத்த மாதம் விழ வேண்டியது இந்த மாதமே விழுந்துருச்சு. அதனால தான் கையில் காசு வச்சிருந்தா செலவு பண்ணி போடுவோன்னு உடனே போய் நகை எடுத்துகிட்டு வந்துடுவோன்னு என்னை கூட்டிகிட்டு போய் நகை எடுத்துகிட்டு வந்துட்டாரு.
பரவாயில்லம்மா, எப்படியோ இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பொருளை வாங்கி சந்தோஷமா இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும். அத்தாச்சிக்கு தெரியுமா?
அவங்களுக்கு என்ன எதுவும் தெரியாது, தெரிஞ்சதுன்னா அவளைத்தான் உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க.
ஏமா ஒரு வார்த்தை சொன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல, பிள்ளைங்க இதெல்லாம் வாங்குதுங்கன்னு.
அவர் வாங்குறாருன்னு சந்தோஷப்படும், ஆனா எனக்கு வாங்குறாருன்னு தெரிஞ்சா வயித்தெரிச்சல் தான் படும். அதனால அதுக்கு தெரியாம இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லி இவர் எதுவும் சொல்லாம கூட்டிட்டு வந்துட்டாரு.
இங்க பாருமா, அவங்க அப்படி இருந்தாலும் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அவங்க ஏதோ நினைச்சிட்டு போறாங்க, இருக்கிற காலம் கொஞ்சம் நஞ்சம் தான், அதனால அவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க புரியாம. விடு, நம்ம அப்படி இருக்காம இரு. ஏன்னா நீயும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, நீ செய்யறது தான் அப்புறம் அதுவும் செய்யும். அதனால நம்ம கிட்ட இருந்தா கத்துக்கும்.
எங்கத்த அத சொன்னா கேட்க மாட்டேங்கிறா, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு.
சரிம்மா, நீ அப்படியே பேசிக்கிட்டு இருப்ப, அவரும் அதுதான் சாக்குன்னு புடிச்சுக்குவாரு. மகாட்ட கொடு. மகா வாங்கி பாரு மகா எப்படி இருக்குன்னு.
இந்தாம்மா. பரவாயில்ல, நல்லா இருக்குல்ல?
ஆமா அத்தை. இந்த மாதிரி நம்ம மாமாவும் நமக்கு வாங்கி கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கும். ஆனா பாவம், அவரை என்னைக்கு நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு. இந்தாங்க, நான் எல்லாத்துக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ இந்தா, இதை எடுத்துட்டு போ.
எப்படியோம்மா இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இருந்ததுக்கு இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க. இதே போல் எப்பயும் அது இதுன்னு வாங்கி சந்தோஷமா இருங்க மாப்பிள்ள.
சரிங்க அத்தை.
முதல்ல கையில் போடாம சாமி கிட்ட போய் வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் கையில் போட்டுக்க, சரியா?
ம் சரி.
அங்க இருக்குது. தக்கு சிக்கு தக்கு ஜி. மின்னல் சிரிக்குது. தக்கு சிக்கு தக்கு ஜி. சாரல் அடிக்குது. தக்கு சிக்கு தக்கு ஜி. இதயம் பறக்குது. தக்கு சிக்கு தக்கு ஜி.
ஏண்டாப்பா கீழே இது விழுந்துறாதடா, போர் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் நான் விழவே மாட்டேன்.
டேய், உங்க அம்மா இல்லைன்னு உங்க அப்பா ஒரு பக்கம் ஆடுறாரு, நீ ஒரு பக்கம் ஆடுற. உங்க அம்மா கிட்ட வந்துட்டு என்னடா பண்ணுவீங்க?
என்னனே திடீர்னு எங்க அம்மா ஞாபகப்படுத்துறீங்க? நாங்களே இன்னைக்கு தான் ஜாலியா இருக்கோம்.
ஜாலியா இருக்கீங்களா? அப்ப உங்க அம்மாவை போன போட்டு வர சொல்லிடுவா.
போங்கண்ணா, அப்புறம் நான் ஓடிடுவேன்.
எப்பா உங்க அம்மா எங்கிட்டும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கா, கம்முன்னு இரு, சரியா?
பாருங்கக்கா, அண்ணா என்னை கிண்டல் பண்றாங்க.
அப்படியா? சரி சரி, இனி அவன் பண்ண மாட்டான், சரியா?
நீ ஆடுற, நீ ஆடு.
அடிக்குது வெயில் வெயில், போருதான் போடுறாங்க. தண்ணிய தம்மேல எடுத்து ஆட்டம் தான் போடுறாங்க.
இதுல எல்லாம் நல்ல விவரமா தாண்டா இருக்க, படிக்கிறதுல தாண்டா கோட்டை விட்டுற.
ஏய் கதிரண்ணண்டி, என்ன போர் போடுறாங்க போலயே. ஏய் பேசுறியா?
வாய் மூடுறி.
ருக்கக்கா
வாமா காவியா, எங்க பால் எடுத்துட்டு போறீங்களா?
ஆ ஆமாக்கா. என்ன போர் போடுறீங்களா இடத்துல?
ஆமாமா, ரொம்ப வருஷம் ஆயிப்போச்சு வாங்கி போட்டு. எப்படியோ இப்பதான் இதுக்கு விடுவு காலம் வந்திருக்கு போல. நம்ம கதிர் தான் போர் போடுறதுக்கு எல்லாம் கொண்டு வந்திருக்கான், அதான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அப்ப கூடிய சீக்கிரத்துல வீடு கட்டிடுவீங்க.
ஆமாமா, வீடு கட்டணும், அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
புது வீடு வந்தோடனே கதிரண்ணனுக்கு கல்யாணம் தானே?
இல்லாமையா, அதுக்காக தானே இங்கிட்டும் பண்றோம்.
கதிரண்ணனுக்கு கல்யாணம் மாமா, மருமவளுக்காக தான் வீடே கட்டுறாங்களாம்.
நீ வாயை மூடு.
அடி போடி.
பாவம் சீதா.
ஏமா ராசாவே காணோம், எங்க சீதா?
அண்ணா வீட்ல இருக்காங்கக்கா. ஏய் சீதா, என்னடி அக்கான்னு கூப்பிடுற, அத்தைன்னு கூப்பிடு.
என்ன என்ன சொன்னீங்க?
ஐயோ எரும மாடு, வாய் வச்சுட்டு கம்முனு இருக்க தொலைய மாட்டேன். அது ஒண்ணும் இல்லக்கா, அண்ணாவும் ராசா அண்ணாவும் மாமா மச்சான்னு பேசிக்கிறாங்க. அப்படின்னு கூப்பிட்டா அக்கான்னு எப்படி வரும்? அத்தைன்னு தானே வரும். அத சொன்னேன்.
ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா, நான் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன்.
என்னமோ ஏதோதான், ஆனா புரியதான் மாட்டேங்குது.
ஆனா கூடிய சீக்கிரத்துல புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சிரும்.
அம்மா டீ வாங்கிட்டு வர சொன்னீங்களே, போய் வாங்கிட்டு வரவா?
ஆ ஆமாப்பா, அந்த போர் படம் வந்தவங்களுக்குலாம் அந்த காப்பி டீ எல்லாம் கொடுக்கணும். இந்தா இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
சரிம்மா நான் போய் வாங்கிட்டு வரேன்.
என்னடி அண்ணா கிளம்பிட்டாங்க?
நான் இருக்கேன்ல, அதனாலதான். அப்புறமா
அப்புறம் என்ன, கொண்டு போய் பாலை ஊத்திவிட்டு வர வேண்டியதுதான்.
சரிம்மா, பார்த்து போங்க.
ஆ சரி.
சீதா, ராசா வந்துட்டு போக சொல்லுமா, வரவே மாட்டிக்கிறான்.
ஆ சொல்றேன்.
சரிம்மா, பார்த்து நேரங்காலமா வீடு போய் சேருங்க.
ஆ சரிக்கா. அப்பாடா எப்படியோ அந்த அக்கா போயிருச்சு. அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு.
சரியா, தண்ணி வந்தோடனே கூப்பிடு. நான் வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கெல்லாம் சாப்பாடுக்கு போய் ரெடி பண்ணிட்டு வரேன்.
அம்மா அதெல்லாம் கடையில வாங்கிக்கலாம்னு சொன்னா நீங்க எதுவும் கஷ்டப்படாதீங்க.
ஐயா, இத்தனை பேத்துக்கு கடையில் வாங்கினா எம்பிட்டு செலவாகும். அதுக்கு ஒரு செலவையே பத்தலையா, நான் வீட்டில் சமைச்சிடுறேன்னு சொல்லு, சரியா?
சொன்னாலே நீங்க கேட்க மாட்டீங்கம்மா, பாத்து போங்க. டேய் நீ ஒரு ஆட்டத்தை போடுறா பாப்போம்.
நான் என்ன காமெடி பீஸ் ஆடுறதுக்கு? வேற வேலையை பாருங்க, நான் போய் சாப்பிட்டுவிட்டு வாரேன்.
ஆத்தி போடா போ.
ஆடி ஆடி வயிற்று பசி வந்துருச்சுப்பா. இந்த அம்மா வேற போய்க்கிச்சு, இப்ப சாப்பிட்றதுக்கு வேற ரொம்ப சிரமமா இருக்கு. சரி ருக்காக்கா வீட்டுல போயிட்டு கொட்டிக்கிட்டு வருவோம்.
ஏ ராசா, என்ன மச்சி ஆளையே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு பிஸியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சி.
வீட்டுக்கு வந்தாலும் பார்க்க முடியல, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, அந்த அளவுக்கு பிஸி. சரி சரி, நடத்து நடத்து.
இல்லடா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஒரு நிமிஷம்டா. அண்ணா சொல்லுங்க. 15 டீ, 15 போண்டா, 15 வடை கட்டிருங்க. ஆ சரிங்க. ஏ டீ ஆறி இருப்பது குடி.
இல்ல இருக்கட்டும். ஏதோ போர் போடுறியாமே.
ஆமாண்டா, அதுக்குதான் வண்டி பாரு வண்டி பாருன்னு எத்தனையோ நாள் சொன்னேன், கண்டுக்கவே இல்ல. இப்ப போர் போடுறியாவா? அதெல்லாம் ஆள் வந்து கூப்பிட்டு இப்பதான் போட ஆரம்பிச்சாச்சு.
ஓ சரிடா.
அதனால ஓவர் வேலைடா. இன்னும் 2 நாளையில கிளம்ப வேண்டியதா இருக்கு. அம்மாவுக்கு தேவையானதெல்லாம் பார்க்கணும் வைக்கணும். நீ வீட்டு பக்கம் வருவேனா உன்னை ஆளையே காணும்.
இல்லடா இல்ல
அதெல்லாம் விடு, வேற எதுவும் சாப்பிடுறியா சொல்லவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா.
என்னடா ஆச்சு உனக்கு? ஏதோ திருவிழால காணாம போன புள்ள கணக்கா இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கிற திரு திரு திருன்னு, என்னன்னு சொல்லு.
இல்லடா எனக்கு சங்கட்டமா இருக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கே.
சங்கடமா இருக்கா? எதுக்கு?
எல்லாம் என் தங்கச்சி சீதாவை பத்தி தான்டா.
அவளுக்கு என்னடா?
டேய் மச்சி எனக்கு எல்லாம் தெரியும்டா. சீதா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. ஆனா நீ இப்படி சொல்லுவேன்னு நினைச்சு கூட பார்க்கலடா.
ஏ அவ ஏதோ சின்ன புள்ளடா, ஏதோ தெரியாம, நீ எதுவும் மனசுல வச்சுக்காத.
இல்லடா, அவளை விட நான் தான் உனக்கு முக்கியம். என்னோட நட்புக்கு துரோகம் பண்ண முடியாதுன்னு சொன்னீல்லடா. நீ உயர்ந்துட்டடா. ஆனா அவ என்கிட்ட சொல்லும்போது நான் தான் அதெல்லாம் முடியாது அப்படி இப்படின்ட்டேன். மனசு ஒரு நிமிஷம் எப்படி கஷ்டமா போச்சு தெரியுமா?
இங்க பாருடா, ஏற்கனவே என்னாலதான் மகாவோட வாழ்க்கை போயிடுச்சுன்னு எத்தனையோ நாள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த குற்ற உணர்ச்சியே என்னை வாழ விட மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது என்னோட வாழ்க்கையெல்லாம் நிரந்தரம்னு சொல்லவே முடியாது. அம்மாவுக்கு எனக்கு எதுவும் ஆகிறதுக்கு முன்னாடி அம்மா ஒரு வீடு கட்டி அம்மாவை கொஞ்சம் செட்டில் பண்ணிடணும். அதை பத்தி மட்டும்தான் நான் இப்போதைக்கு யோசிச்சுட்டு இருக்கேன். மத்த எதை பத்தியும் நான் யோசிக்கலடா. நீ சீதா கிட்ட சொல்லு, சீதாவுக்கு என்னை விட ஒரு நல்ல பையன் கிடைப்பான். அவ ஒரு நல்ல பொண்ணுடா. அவ மனசு எனக்கு புரியுது. இருந்தாலும் நான் எதுவும் பேச விரும்பல. வேணாம் விடு, அதை பத்தி எதுவும் வேண்டாம்.
டேய் மச்சி, சீதா ரொம்ப நல்ல பொண்ணுடா. அவளுக்கு உன்ன மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. எப்படியும் 2 வருஷம் தானே, அவ அதுக்கேத்த மாதிரி இருப்பா. உன்கிட்ட சொன்ன மாதிரி அவ நடந்துக்குவா. அவளை கண்டிப்பா நீ ஏத்துக்கணும் மச்சி.
டேய் என்னடா பேசிட்டு இருக்க? என்னால அப்படியெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரிலாம் பேசாத. என் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கு தெரியும்ல.
உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியும்டா. மகா இருக்கான்றது எனக்கு தெரியும். ஆனா மகாவுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குடா, உனக்கு அப்படி இல்லைல்ல.
டேய் நான்லாம் ஆர்மியில இருக்க வேண்டாம். என்னோட வாழ்க்கையில எதுக்குமே நிரந்தரம் கிடையாது. என்னால பின்னாடி சீதா வருத்தப்படக்கூடாது.
டேய், உன்ன மாதிரி ஒரு ஆள் கூட அவ ஒரு நாள் வாழ்ந்தாலுமே அது ரொம்ப பெரிய விஷயம்டா. அவ சந்தோஷமா இருக்கட்டும்டா. அந்த ஒரு நாளே அவ வாழ்க்கையில எல்லாமே கிடைச்ச மாதிரி. நீ எதை பத்தி யோசிக்காதடா. எனக்காக நீ சம்மதம் சொல்லணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் தீனா, நேற்று பிறந்தநாள் கொண்டாடினோர் விஷால். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அபிராமி, அபினேஷ், பிரணீத், பரிமளா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.